கல் வந்து உடலுக்கு தீங்கான பொருளோ, கல் வந்து தீமையான பொருள் அப்படின்னு சொல்லிட்டு வாரிய தலைவர் அண்ணாச்சி எர்ணாவூர் அப்படி சொல்லவே இல்லை.
அண்ணாச்சி வந்து
கட்டுமான தொழிலாளர் சங்கத்தை பொறுத்தவரை உறுப்பினருடைய எண்ணிக்கை வந்து லட்சக்கணக்கில் இருக்குது. கட்டுமான தொழிலாளர் சங்கத்துக்குன்னு சொல்லி ஒவ்வொரு பட்ஜெட்லையும் வந்து அதற்கு ஒரு ஒதுக்கப்படுற நிதி வந்து பல்லாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்படுறாங்க. பனை வாரிய தொழிலுக்கு ஒதுக்கப்படுற நிதி வந்து ஒரு கோடியோ அரை ஐம்பது லட்சமோ தான் அதுக்கு ஒதுக்கப்படுற நிதி. பனை வாரியத்துக்கு ஒதுக்கப்படுற நிதி வந்து கம்மி. அண்ணாச்சி வந்து பனை வாரிய தலைவராக வரும்போது அதுல இருந்த உறுப்பினரோட எண்ணிக்கை வெறும் பத்தாயிரத்திற்கும் கீழ். அண்ணாச்சி வந்ததுக்கு அப்புறம் இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே வந்து உறுப்பினரோட எண்ணிக்கை உயர்த்திருக்காங்க. அப்போ தமிழகத்தை பனை கம்மியா இருக்கு, பனை வெட்டப்படுதுன்னு சொல்லி ஒரு கோடி பனை விதைகள் விதைச்சிருக்காங்க. இவ்வளவு வேலை செஞ்சிருக்காரு. நீங்க சொல்ற மாதிரியே இறந்தா ஒன்னே கால் லட்சம் கொடுத்த இடத்துல இன்னைக்கு அண்ணாச்சி வந்தப்போ அதை ரெண்டரை லட்சமா மாத்திருக்காரு. கல்வி உதவித்தொகை பத்தாயிரம் வாங்கி கொடுக்குறாங்க, திருமண உதவித்தொகை வாங்கி கொடுக்குறாங்க, ஊனமுற்றாச்சுன்னா வாங்கி கொடுக்குறாங்க. இவ்வளவு விஷயங்கள் இருக்குது.
மிக அனைத்து சமுதாய மக்களையும் ஒருங்கிணைத்து ஒரு அற்புதமான வழியில் ஒரு அரசியல் பயணத்தை ஈடுபட்டு இருக்கக்கூடிய சீமான் ஒரு குறிப்பிட்ட ஜாதி தலைவரை கூட்டுக்கொண்டு அவர் தூண்டுதலின் பேரில் இவர்கள் பதிவு விட்டாரா என்கிறதே ஒரு சந்தேகமாக இருக்கிறது. எதற்காக ஒரு குறிப்பிட்ட அது ஜாதி கட்சியாக அந்த நாம் தமிழர் கட்சி ஜாதி கட்சியாக மாறிவிட்டா என்கிற ஒரு வருத்தமும் எங்களுக்கு இருக்கிறது.
பனை வாரிய தலைவராக நீங்க என்ன புடுங்குனீங்க? அதாவது ஒரு தரைக்குறைவான ஒரு விமர்சனத்தை முக முகநூல்ல வைக்கிறார். பனை வாரிய தலைவராக நீங்க என்ன புடுங்குனீங்க? அதாவது ஒரு தரைக்குறைவான ஒரு விமர்சனத்தை முக முகநூல்ல வைக்கிறார். சீமானுக்கு இவர் பதில் கொடுக்கிறார். யார் கொடுக்கிறார்? நாராயணாச்சி பத்திரிகை வாயிலா சீமான் அவர்களுக்கு பதில் கொடுக்கிறார். அப்போ சமத்துவ மக்கள் கழக தலைவர் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவருக்கு பதில் கொடுக்கிறார். நடுவில் இந்த நாய்க்கு என்ன வேலை? சீமான் அவர்கள் பனை ஏறி கல்லிறக்கும் போராட்டத்தை நடத்தினார். அதற்கு அண்ணாச்சி அவர்கள் வந்து இந்த மாதிரி வந்து அரசுக்கு அரசின் கொள்கை முடிவுக்கு எதிராக நீங்க வந்து கல்லேறி இது பண்றீங்க அப்படின்னு சொல்லி சீமான் அவர்களுக்கு ஒரு பதில் அறிக்கை வந்து பத்திரிகை வாயில் செய்தி வந்து கொடுத்திருந்தாங்க. அதாவது பனைவாரிய தலைவர் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்களுக்கு வந்து ஒரு பத்திரிகை செய்தி கொடுக்குறாரு. இந்த மாதிரி வந்து தமிழக அரசினுடைய கொள்கை முடிவுக்கு எதிராக வந்து நீங்க செய்றீங்க, அரசியல் ஆதாயத்திற்காகவும் வருகிற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்றீங்க, இதற்கு வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இது வந்து அரசின் கொள்கை முடிவுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அறிக்கையை கொடுக்குறாரு. அதற்கு வந்து தமிழ்நாடு நாடார் சங்கம்னு சொல்லிட்டு முத்துரமேஷ்னு சொல்லி ஒரு அமைப்பு நடத்திட்டு இருக்காரு. அவர் என்ன பதிவு போடுறாருன்னா, பனை வாரிய தலைவராக நீங்க என்ன புடுங்குனீங்க? அதாவது ஒரு தரைக்குறைவான ஒரு விமர்சனத்தை முக முகநூல்ல வைக்கிறார். அதாவது அண்ணாச்சி அவர்களை பொறுத்த அளவுக்கு கடந்த அதிமுக ஆட்சியில பத்து ஆண்டுகளா பனை வாரியத்திற்கென்று எதுவுமே செய்யாத பொழுது திமுக, அதாவது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பதவியேற்றவுடன் ஒரு ஆண்டு கழித்து பனை வாரிய தலைவர் பொறுப்பு வந்து அண்ணாச்சி அவர்களுக்கு போடப்படுது. இந்த மூன்று ஆண்டுகள்ல பனை வாரியத்தில் கிட்டத்தட்ட இருபத்தைந்தாயிரம் பேரை உறுப்பினராக சேர்த்திருக்காரு. அதாவது பத்தாயிரம் உறுப்பினர் இருந்ததை இன்னைக்கு உறுப்பினர் எண்ணிக்கை வந்து இருபத்தைந்தாயிரமா உயர்த்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் உள்ள கடலோர மாவட்டங்கள் பதினாறு கடலோர மாவட்டங்கள் கரையோரம் மொத்தம் ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு கோடி பனை விதைகளை விதித்து இதை ஒரு பெரிய ஒரு வேர்ல்டு ரெக்கார்டாகவே, அதாவது குளோபல் வேர்ல்டு ரெக்கார்டாவே வந்து அறிவிச்சு அந்த நிறுவனமே வந்து சான்று கொடுத்துருக்கு. அதாவது ஒரு கோடி பனை விதை விதைக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு ஏன்னா தமிழ்நாட்டில் பனை எவ்வளவு தூரம் அழிந்து வருகிறதுன்றது எங்களை போன்ற பனை ஆர்வலருக்கும் எங்கள் சமுதாயத்தை சேர்ந்த அனைவருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு கோடி பனை விதையை அவரை சிரம் கொண்டு பல தொண்டு நிறுவனங்களோடு இணைஞ்சு தமிழக முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின் பேரில் வந்து சிறப்பாக செஞ்சிருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு வாரிய தலைவர் மீது சேற்றை வாரி இறைக்கும் விதமாக முகநூலில் இரண்டு பதிவுகளை போட்டிருக்காரு. அதாவது வந்து நீ ஒரு கள்ளச்சார வியாபாரி அப்படின்ட்டு. அதாவது இவனை பொறுத்தளவுக்கு பணம் யார் கொடுத்தாலும் அங்கே போய் குலைக்கக்கூடிய ஒரு நாய். இந்த நாய் வந்து பனை வாரிய தலைவர் மீது இப்படி சேற்றை வாரி இறைக்கிறதுக்கு இவனுக்கு என்ன தகுதி இருக்கு? இவன் மீது சட்ட ரீதியான உரிய நடவடிக்கை எடுத்து தமிழக அரசு உடனடியாக இவதை அவனை கைது செய்ய வேண்டும் என்பதை இந்த பத்திரிகை வாயிலாக நாங்கள் வந்து வேண்டுகோள் விடுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பனை வாரியத்தை பொறுத்தளவுக்கு பனை வாரியத்திலிருந்து வாரிய தலைவருக்கு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு சலுகையுமே வந்து எங்களுடைய தலைவர் வந்து ஏற்றுக்கல. அதாவது அரசு கொடுக்கக்கூடிய காராக இருக்கட்டும், அதுக்கு போடக்கூடிய டீசலாக இருக்கட்டும், ஒரு பனை வாரியம் சம்பந்தப்பட்ட ஒரு மீட்டிங் நடக்கிறதுக்கு அங்கே கொடுக்கக்கூடிய ஒரு செலவாக இருக்கட்டும், இதை எதையுமே சம்பளமாக இருக்கட்டும், இப்போ எதையுமே ஏற்றுக்கொள்ளாமல் அதை ஒரு சேவை மனப்பான்மையோட தான் இந்த மூணு வருஷம் செஞ்சிருக்காரு. அவர் இந்த மூணு வருஷம் பனை வாரியத்திற்கு செய்திருக்கக்கூடிய பணிகள் வந்து அளப்பரியாத பணி. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சேவை மனப்பான்மையுடன் ஒரு செய்யக்கூடிய தலைவருடைய செயலை இப்படி கொச்சைப்படுத்துவதை ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாக சமுதாய காவலர் அண்ணாச்சி நாராயணன் அவர்களுக்கு ஒன்று கூடி இந்த நேரத்தில் ஒட்டுமொத்த நாடார் சங்கத்தின் சார்பாக இந்த எதிர்ப்பை நாங்கள் பதிவு பண்றோம்.
பதினாறு மாவட்டத்தில் அவர் மேலே உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் அளிக்கப்பட்டுள்ளது காவல் நிலையத்தில். இது வரைக்கும் காவல் நிலையத்திலிருந்து அவருக்கு மேலே புகார் மேலே அடிப்படை இது எடுக்கல, நடவடிக்கை எடுக்கல. அதுக்காக இன்னைக்கு இங்கே வந்திருக்கோம். பத்திரிக்கை
இல்ல, அதனால நேரா அங்க வந்து தாக்குறதுக்காக போயிட்டீங்களா?
இல்ல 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 இல்ல
தாக்குறதுலே
கொலை மிரட்டல்
அதாவது தாக்குதல்ல ஈடுபடல. இப்ப நாங்க வந்து நாடார் அமைப்புகள் எங்களுடைய கண்டனத்தை வந்து நாங்க பத்திரிகையாளர் வகையில இந்த அரசாங்கத்துக்கு எடுத்து வைக்கிறோம். ஐயா, இது வரையும் பதினாறு மாவட்டங்கள்ல நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், எங்களுடைய வாரிய தலைவர் மேல சேற்றை வாரியத்திற்கு அந்த பாவி மேல வந்து நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லிட்டு நாங்க வந்து ஒரு எங்களுடைய அமைப்பின் மூலியமா ஒட்டுமொத்த நாடார் அமைப்புகள் கிட்டத்தட்ட இங்க வந்து ஒரு அறுபது எழுபது அமைப்புகள் கலந்துருக்காங்க. வெளியே எவ்வளவு பேர் நிற்கிறாங்கன்னு உங்களுக்கே தெரியும், பத்திரிகையாளர் நீங்க பாக்குறீங்க. அப்போ நாங்க வந்து ஒரு முறையா இந்த விஷயத்தை செய்யறோம். அவர்கள் அண்ணாச்சி மீது பற்று கொண்ட தொண்டர்கள், அவங்க அவங்களோட விசுவாசத்தை வேற ஒரு வகையில காட்டுறாங்க. ஓகேவா? இன்னைக்கு சட்டம் வந்து நடவடிக்கை எடுத்து அவனை கைது பண்ணியாச்சுன்னா எங்களுக்கு எதுக்கு இந்த வேலை? பதினாறு மாவட்டங்கள்ல பதினாறு பேர் கையை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதாவது அவங்க கட்சி நிர்வாகி. ஆனா இது வரைக்கும் அவன் மேல வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படல. அப்போ ஒரு பனை வாரிய தலைவர்
நடவடிக்கை எடுக்கலன்னா அந்த முகாந்திரம் இல்லையா? அதான் கேள்வி.
இல்ல, அதான் சொல்றேன்ல, அவனுடைய முகநூல் பதிவுலயே வந்து ஒரு எந்தவித ஆதாரமும் இல்லாம இவ்வளவு பெரிய விஷயத்தை போட்டிருக்கான்.
இல்ல, இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான பதிவு.
எவ்வளவு ஒரு அசிங்கமான விஷயம். அதாவது வந்து நீங்க சொல்றது வந்து கரெக்ட். இவர் தான் இதை வந்து ஆரம்பிக்கிறார். எதை ஆரம்பிக்கிறாரு? அதாவது சீமான் வந்து கல்லிறக்கிற போராட்டத்தை பண்றாரு. அங்க போய் சீமானு கூட இவன் தான் நிக்கிறாப்ல, சீமான் கூட இவன் நிக்கிறாப்ல. அப்போ வந்து சீமானுக்கு இவர் பதில் கொடுக்குறாரு. யார் கொடுக்குறாரு? நாராயணாச்சி பத்திரிகை வாயிலா சீமான் அவர்களுக்கு பதில் கொடுக்குறாரு. அப்போ சமத்துவ மக்கள் கழக தலைவர் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவருக்கு பதில் கொடுக்குறாரு. நடுவில் இந்த நாய்க்கு என்ன வேலை? இல்ல இல்ல, அதாவது வந்து இவர் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர், இவர் வாரிய பொறுப்புல இருக்காரு.
இல்ல நான் ஒரு நிமிஷம்
இல்ல, அவர் ஒரு அமைப்பு வச்சிருக்காருல்ல, அப்ப நீங்க கலந்துக்கிறீங்க.
இல்ல இல்ல அமைப்பு வச்சிருக்க, அமைப்பு ரீதியா மரியாதை எல்லாம் பேசக்கூடாதுன்றது எங்களுடைய கண்டனமே.
இல்ல அதாவது ஒரு நிமிஷம்.
தூ தூத்துக்குடி தூத்துக்குடி மாவட்டத்தில் பெரியதாலைங்கிற ஒரு பகுதியில் நாம் தமிழர் கட்சியினுடைய சார்பாக கல்லிருக்கும் போராட்டத்தை நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நடத்துகிறார்.
தரம் தாழ்ந்த பதிவு வேண்டாம்ல.
சீமான் ஒரு அரசியல் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார். சீமான் வந்து ஒரு ஜாதி கட்சியினுடைய தலைவர் கிடையாது. ஜாதி அமைப்பினுடைய தலைவருக்கு அங்கே வேலை கிடையாது. அப்படி இருந்தும் ஒரு நண்பர்கள் அடிப்படையில் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிடலாம். அப்போ சீமான்கிறவர் திடீரென்று இந்த நேரத்தில் அந்த கல் தொழிலாளர்கள் மீது, பனை தொழிலாளர்கள் மீது பற்று வந்த பற்று என்ன காரணத்துக்காக வந்துச்சு? அப்போ இது வந்து தேர்தல் உள்நோக்கத்தோடு அதனுடைய பனை தொழிலாளருடைய வாக்குகளை ஒருங்கிணைத்துக் கொள்வதற்காக இந்த திடீர் கல்லிறக்கும் போராட்டத்தில் சீமான் அவர்கள் ஈடுபடுறாரு அப்படிங்கிற கருத்தை பனை வாரிய தலைவர் தெளிவா சீமான் அவர்களுக்கு மட்டும்தான் பதில் சொல்லியிருக்காரு. அந்த இடத்துல தமிழ்நாடு நாடார் சங்கத்தினுடைய தலைவர் முத்துரமேஷ்க்கு என்ன வேலைங்கிறது தான் எங்களுடைய கேள்வி. சீமானுக்கு பனை வாரிய தலைவர் பதில் சொல்லியிருக்காரு, அதுக்கு சீமான் அவர்கள் பதில் சொல்லலாம். தமிழ்நாடு நாடார் சங்கத்தினுடைய தலைவர் இந்த நேரத்துல பனை வாரிய தலைவராக இருக்கக்கூடிய எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் சமத்துவ மக்கள் கழகத்தினுடைய தலைவராக இருக்கிறார், நாடார் பேரவையினுடைய தலைவராக இருக்கிறார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார், முன்னாள் மெர்கண்டைல் வங்கியினுடைய டைரக்டராக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். சுமார் நாற்பது ஆண்டு காலம் இந்த சமுதாயத்தில் பொது சேவையில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவரை, மிகப்பெரிய ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மிகப்பெரிய பொறுப்புகள் இருக்கக்கூடிய தலைவரை தன்னுடைய தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சிக்காக மிகப்பெரிய அளவில் ஒரு கொச்சைப்படுத்தி, அந்த உங்களுக்கு வந்து அது ஆதாரத்தை அங்கே கொடுத்துருக்கோம். ஃபேஸ்புக்கில் ரெண்டு பதிவு விட்டுருக்கிறாரு. அது அதனுடைய உள்நோக்கம் என்ன, அந்த பதிவை நீ போடு, இப்படி போடு என்று அவரை தூண்டி விட்டவர் யார் என்று எங்களுக்கே பல பல்வேறு சந்தேகங்கள் இருக்கிறது. தனிப்பட்ட முறையில் தனக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பதவி வேண்டும் என்பதற்காக இவர் அப்படிப்பட்ட ஈடுபாடுகளில் அவர் ஈடுபட்டாரா என்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. இந்த தாக்குதலுக்கோ வீட்டில் போய் முற்றுகை போராட்டம் நடத்தினதற்கோ தனிப்பட்ட முறை பனைவாரிய தலைவருக்கோ எந்த தொடர்பும் கிடையாது. இதனுடைய இத்தனை ஆண்டு காலம் இந்த தலைவரோடு பயணம் செய்து கொண்டிருக்கிற தொண்டர்கள் தங்களுடைய உணர்ச்சியின் காரணமாக சமத்துவ மக்கள் கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள் அந்த இடத்தில் போய் அவருடைய எதிர்ப்பை பதிவு செய்கிறார்கள். இதுதான் நடந்த சம்பவம்.
அந்த சர்ச்சைக்கு பின்னாடி சீமான் இருக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை
சீமானுக்கு சீமான் அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. அதாவது அனைத்து சமுதாய ஒரு மிக அனைத்து சமுதாய மக்களையும் ஒருங்கிணைத்து ஒரு அற்புதமான வழியில் ஒரு அரசியல் பயணத்தை ஈடுபட்டு இருக்கக்கூடிய சீமான் ஒரு குறிப்பிட்ட ஜாதி தலைவரை கூட்டுக்கொண்டு அவர் தூண்டுதலின் பேரில் இவர்கள் பதிவு விட்டாரா என்கிறதே ஒரு சந்தேகமாக இருக்கிறது.
இருப்பா.
எதற்காக ஒரு குறிப்பிட்ட அது ஜாதி கட்சியாக அந்த நாம் தமிழர் கட்சி ஜாதி கட்சியாக மாறிவிட்டா என்கிற ஒரு வருத்தமும் எங்களுக்கு இருக்கிறது.
இல்லை இல்லை அதுதான் தம்பி சொல்கிறோம். நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் பத்து வருஷமாக பனை வாரியத்துக்குன்னு சொல்லி யாரையுமே உறுப்பினராக போடல. அப்போ திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த உடனே முதல் ஒரு வருஷத்துக்கு வாரியத்துக்கு யாரும் போடல. அப்போ இந்த மூணு வருஷமாக தான் வாரியத்திற்கு அண்ணாச்சி அவர்களை நியமி நியமிச்சிருக்காங்க, பனை வாரிய தலைவர் பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த மூணு வருஷம் ஆட்சி காலத்தில் ஒரு கோடி பனை விதைகளை தமிழகம் முழுவதும் கடைக்கோர கடலோர மாவட்டங்கள் ஃபுல்லாகவே விதைச்சிருக்காங்க. இன்னும் பனை வாழ்வாதற்காக பல விஷயங்களை அண்ணாச்சி செஞ்சிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட இப்போ இறந்துட்டாங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா கொடுக்குற நிதி உதவியை இவங்க வந்தப்பறம் ரெண்டரை லட்சமா மாற்றி கொடுத்துருக்காங்க. கல்வி உதவித்தொகை பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இவங்க வந்தப்பறம் மாற்றி கொடுத்துருக்காங்க. என்ன ஒன்று, பனை வாரியத்தினுடைய உறுப்பினர் எண்ணிக்கை கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரமா உயர்த்திருக்காங்க. இப்போ மூணு வருஷத்துல இவ்வளோ வேலை பண்ணியிருக்காங்க. இவ்வளோ வேலை செய்தவர்களை நீங்கள் தரம் தாழ்ந்து ஏன் பேசுறீங்க? அதை ஒன்று. அது மட்டும் இல்லாமல் அண்ணாச்சியோட பொது வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நாற்பது வருஷம் பொது வாழ்க்கை இருக்குது, அவங்களுக்கு வரலாறு இருக்குது. அதாவது இப்போ இன்னைக்கு நாடார்கள்லாம் இன்னைக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம், வியாபாரிகள் வந்து பண்ணுறோம்னா வியாபாரிகள் ஏறி ஊர் விட்டு ஊர் வந்தோம்னா அடித்த காலத்துல இருந்து அவர் வந்து வியாபாரிகளுக்கு முதுகெலும்பாக இருந்து வியாபாரிகளுக்கு பக்கபலமாக தொழில் செய்வதற்கு துணையாக இருந்தவர். அவரால் வாழ்ந்த குடும்பங்கள் பல இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மனிதரின் மீது இப்படி சேற்றை வாரி இறைக்கிறீர்களே, அப்போ அதுவும் ஒரு சமுதாய சங்கத்தினுடைய கடமை என்ன? ஒரு சமுதாய தலைவருக்கு ஆதரவாக நிற்க வேண்டியதான் ஒரு சமுதாய சங்கம், எங்களை போல ஆளுங்களோட கடமை. ஒரு சமுதாய தலைவருக்கு ஆதரவாக நிற்கணும். இப்போ நீங்கள் அவர் தப்பு செஞ்சு தட்டி கேட்டிருந்தா பரவாயில்ல, அவர் ச வாரியத்தின் மூலியமா இவ்வளோ பயன்கள் செஞ்சிருக்காரு. இவ்வளோ பயன்கள் செய்திருக்கும் போது அவரை பற்றி இப்படி கேவலமா நீ பதிவிடுறீன்றதான் எங்களுடைய ஆதங்கம். இப்போ அவர் வேலையே செய்யலை, இப்போ பதினஞ்சாயிரம் மெம்பர் சேர்க்கல, ஒரு கோடி பனை விதை விதைக்கல, எதுவுமே செய்யலைன்னா ஒரு வேலை செய்யாத ஆளுக்கு இவ்வளோ வக்காலத்து வாங்குறீங்களா நீங்கள் எங்களுக்கு கேட்கலாம். ஆனால் மூணு வருஷம் அவருக்கு கொடுத்துருக்கக்கூடிய பீரியடே கம்மி. அந்த பீரியடுக்குள்ள இவ்வளோ வேலை செஞ்சிருக்காரு. அப்போ இவ்வளோ வேலை செஞ்சவரை நீ வந்து இப்படி பேசுறேன்னா உன்னோட உள்நோக்கம் என்ன? உன்னை யார் பேச வைக்கிறா? நீ யாருக்காக இயங்குற? அப்போ நீ சமுதாயம் சமுதாயம் நல்லா இருக்கணுன்ற எண்ணம் உனக்கு கிடையாது இல்லை. இப்போ இங்கே இருக்க எல்லாருமே நாடார் சமுதாயத்துல இருந்தா தம்பி வந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது நீ ஒரு சமுதாய தலைவர் மீது இவ்வளவு கொச்சைப்படுத்தி பேசும்போது உனக்கு சமுதாய உணர்வுன்றதே இல்லாமல் இருக்குது. ஒரு சமுதாய உணர்வு இருக்கக்கூடியவனா இருந்தா நீ இப்படி ஒரு நாடார் சங்க தலைவரை பத்தி பொது வெளியில நீ பேசுவியா? இதுதான் எங்களுடைய ஆதங்கமா இருக்குது. இல்ல அவர் தூண்டி அவரை தனிநபர் தான் முதல்ல பே இது வந்து பிரச்சனை எப்படி வருதுன்னா, நாராயணாச்சி வந்து அதாவது வந்து பனைவாரிய தலைவர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு பதில் கொடுக்குறாரு.
மட்டும்தான் தனிப்பட்ட தனிநபர்
பதில் கொடுக்கும்போது இவர் என்ன பண்றான், நடுவில் வந்து இந்த மாதிரி பதிவு போடுறாரு. இதை பதிவு போட்ட உடனே இவர்களுடைய கட்சி நிர்வாகிகள் ஒரு பதிவு போடுறாங்க. அப்ப சமுதாயத்தை சேர்ந்தவர்களை இரு பிரிவா, இப்ப சகோதரர்களா இருக்கிற எங்களையே இரு பிரிவா பிரிக்கிறதுக்கான சூழ்ச்சி நடக்குது. இப்ப இவ இவர் இடையில போந்து இந்த விஷயத்தை செய்யலைன்னா இது ரெண்டு கட்சி பிரச்சனையா போயிருக்கும். இப்ப இது என்ன ஆகுது, சமுதாயத்துக்குள்ளேயே பிளவை ஏற்படுத்தி சமுதாயத்துக்குள்ளே இரு பிரிவினரை உருவாக்குறாங்க. இப்போ அது வந்து ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி, சமுதாயத்துக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு இது. அப்படிப்பட்ட சூழ்ச்சியான வேலைகளை இவன் செய்யறான்றதை எடுத்து காட்டுறதுக்காக தான் இன்னைக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் கூட்டியிருக்கோம். கட்டுமான தொழிலாளர் சங்கத்தை பொறுத்தவரை உறுப்பினருடைய எண்ணிக்கை வந்து லட்சக்கணக்கில் இருக்குது. கட்டுமான தொழிலாளர் சங்கத்துக்குன்னு சொல்லி ஒவ்வொரு பட்ஜெட்லையும் வந்து அதற்கு ஒரு ஒதுக்கப்படுற நிதி வந்து பல்லாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்படுறாங்க. பனை வாரிய தொழிலுக்கு ஒதுக்கப்படுற நிதி வந்து ஒரு கோடியோ அரை ஐம்பது லட்சமோ தான் அதுக்கு ஒதுக்கப்படுற நிதி. பனை வாரியத்துக்கு ஒதுக்கப்படுற நிதி வந்து கம்மி. அண்ணாச்சி வந்து பனை வாரிய தலைவராக வரும்போது அதுல இருந்த உறுப்பினரோட எண்ணிக்கை வெறும் பத்தாயிரத்திற்கும் கீழ். அண்ணாச்சி வந்ததுக்கு அப்புறம் இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேல வந்து உறுப்பினரோட எண்ணிக்கை உயர்த்திருக்காங்க. அப்ப தமிழகத்தை பனை கம்மியா இருக்கு, பனை வெட்டப்படுதுன்னு சொல்லி ஒரு கோடி பனை விதைகள் விதைச்சிருக்காங்க. இவ்வளவு வேலை செஞ்சிருக்காரு. நீங்க சொல்ற மாதிரியே இறந்தா ஒன்னே கால் லட்சம் கொடுத்த இடத்துல இன்னைக்கு அண்ணாச்சி வந்தப்போ அதை ரெண்டரை லட்சமா மாத்திருக்காரு. கல்வி உதவித்தொகை பத்தாயிரம் வாங்கி கொடுக்குறாங்க, திருமண உதவித்தொகை வாங்கி கொடுக்குறாங்க, ஊனமுற்றாச்சுன்னா வாங்கி கொடுக்குறாங்க. இவ்வளவு விஷயங்கள் இருக்குது, இவ்வளவு விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது வந்து அதாவது ஒரு விஷயம் சொல்றல, பனை தொழிலாளர்கள் அதுல உறுப்பினராக சேர்ந்து பயனடையணுன்றதுக்காக மாவட்டம் தோறும் நான் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது முகாம்கள் நடத்தியிருக்காங்க. இந்த மூன்று வருடத்துக்குள்ள இவ்வளவு விஷயங்களை செஞ்சிருக்காங்க. ஆதாரம் எதுவுமே இல்லை. இப்போ நீங்க கேட்குற எல்லா கேள்விக்கும் எங்கெங்க மா இது முகாம் போட்டிருக்காங்க, எத்தனை பண விதை வைத்திருக்காங்க, எல்லா நீங்க கேட்குற எல்லா கேள்விக்கும் எங்களால் இந்த இந்த டேபிள் இப்போ என்னால் ஆதாரம் கொடுக்க முடியும். ஆனால் ஒரு ஆதாரமும் இல்லாமல், எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல் பொய்யான புகாரை அளிக்க சொல்றாங்கன்றதை எங்களுடைய குற்றச்சாட்டு.
நாடார் மகாஜன சங்கத்தோட இருக்காரு, நேத்து வீட்டுல கூட ம- சந்திச்சிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல அதை தான் சொல்றோம்ல. இப்ப சீமான் அவர்களும் இப்ப அவருக்கும் இருக்கக்கூடிய நட்பு வந்து ஒரு சமுதாயத்தை சார்ந்ததா காட்டுறது தான் இது வந்து பெரிய மிஸ்டேக்கா இருக்குது.
முக்கிய பகுதி
இப்ப நாராயணாச்சி வந்து கிட்டத்தட்ட அவருக்கு வந்து நாற்பது வருஷ வரலாறு இருக்குது. சீமான் அவர்கள் ஒரு நாம் தமிழர் கட்சின்னு சொல்லி அனைவருக்கும் ஒரு பொதுவான கட்சியை நடத்துறாரு. நட்பு ரீதியா போய் சந்திக்கிறது வேற, ஒரு ஜாதி சங்க தலைவரை சந்திக்கிறது வேற. இது சீமான் அவர்களின் அரசியலுக்கு தான் நாளைக்கு பின்னடைவா போய் நிற்கின்றது எங்களுடைய கருத்து.
சார், இந்த சர்ச்சையை ஆரம்பிச்சதே கல் இறக்குனதுல தான்.
ஆமா,
பனைவாரியம் பனைவாரம் சார்ந்தவர்கள் கல் இறக்குறதுக்கு எதிர்ப்பு தான் எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறாங்களா?
இல்ல அதாவதுங்க, கல் இறக்க வேண்டுமான்னு கேட்டா கல் இறக்க வேண்டிய பொருள். ஆனா வந்து இன்னைக்கு சட்டம் என்ன சொல்லுது? வாரிய தலைவர் அதான் சொல்றேன், இன்னைக்கு சட்டம் என்ன சொல்லுது? அப்ப சட்டத்துக்கு உட்பட்டு தான் வாரிய தலைவர் செயல்பட முடியும்.
இல்ல, கடந்த மூணு ஆண்டு காலத்துல தடை நீக்கிறதுக்கு அவர் எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கலையா?
இல்ல அவங்க இல்ல இல்ல அதாவது வந்து அதான் சொல்றேன், அவர்
ஏகப்பட்ட முயற்சி பண்ணியிருக்காரு.
பனை தொழிலாளர்
என்னென்ன முயற்சி பண்ணியிருக்காரு, முதலமைச்சர்கிட்ட எந்த மாதிரி மனு கொடுத்திருக்காருன்ற அர கொள்கை.
அது அரசு கொள்கை, அது அது அரசு கொள்கை.
இப்ப அந்த அரசு கொள்கை முடிவுல வந்து ஒரு வாரிய தலைவராக அவர் என்ன பண்ண முடியும்? அப்ப அந்த வாரிய தலைவருக்கு உட்பட்ட எல்லையில அவர் என்ன பண்ணியிருக்காரு, வாரிய தலைவருக்குள்ள எல்லையில உறுப்பினர்கள் எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருக்காருன்னு தான் நாங்க சொல்றோம். கல் இறக்கிற கொள்கை முடிவுல கல் வந்து தீமைன்னு வந்து எங்கேயுமே வாரிய தலைவர் சொல்லவே இல்லை. கல் வந்து உடலுக்கு தீங்கான பொருளோ, கல் வந்து தீமையான பொருள் அப்படின்னு சொல்லிட்டு வாரிய தலைவர் அண்ணாச்சி எர்ணாகுளம் அப்படி சொல்லவே இல்லை.
அண்ணாச்சி வந்து பனை தொழிலாளர்களுக்காக மிகப்பெரிய அளவில் ஒரு மாநாடை நடத்தியவர், பனை தொழிலாளருக்காக இன்றும் குரல் கொடுத்து கொண்டிருப்பவர், பனை தொழிலாளர்களுக்காகவே அந்த பதவியை வாங்கி இன்றும் அவர் ஊழியர், அதாவது மாத சம்பளம் கூட வாங்காம இருக்காப்புல, அதனுடைய சலுகைகள் எதையுமே பயன்படுத்தாம இருக்காப்புல, தன்னுடைய சொந்த காசை தான் பயன்படுத்திட்டு இருக்கிறாப்புல.
சேவை
அதை நீங்க புரிஞ்சுக்கிடணும். சீமான் அவர்கள் கல் கல்லு மீதோ இல்ல அந்த பனை தொழிலாளர் மீதோ பற்று இருந்தால் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த போராட்டத்தை அவர் நடத்தியிருக்கலாம். அன்னைக்கும் அதே இடத்துல தான் அந்த பனைமரம் இருக்கு, அதே இடத்துல தான் அந்த கல்லு தான் நடந்துட்டு இருக்குது. திடீரென்று இப்போ தேர்தலுக்கு ஒரு ஒன்பது மாசமா எவ்வளவு இருக்குது, திடீரென்று பனை தொழிலாளர்கள் மீது பாசம் வருவது ஏன்? திடீரென்று கல் இழக்கும் போராட்டத்தை சீமான் நடத்துவது என்பதுதான் பனை தொழிலாளர் அவர்கள் தலைவர் வாரி தலைவருடைய கேள்வி.
நாடார் மகாஜன சங்கத்தோட நிலைப்பாடு வந்து கல்லுக்கு தடை நீக்கி வருவதற்கு ஒரு கோரிக்கை உள்ளதா?
நாடார் மகாஜன சபை
உங்களோட கோரிக்கையா கல்லு தடை, கல்லுக்கான தடையை நீக்கணும்னு ஒரு கோரிக்கை உள்ளதா?
ஏங்க, நாங்க கல்லுக்கு தடையை நீக்குங்கன்னு சொல்லி நாங்க திராவிட முன்னேற்ற கழக அரசு கிட்ட தாங்க கோரிக்கை வைக்க முடியும்.
கண்டிப்பா
அந்த கோரிக்கையில் நாங்க தனியா வைக்கிறோம்.
இல்ல,
ஐயா
நம்ம இப்ப எல்லாம் வச்சுட்டு தான்
வச்சிருக்கீங்களா இதுக்கு
நீங்க இல்ல இல்ல
இருக்கோம்.
முன்னாடி?
அது வந்து தொடர்ந்து
இதுக்கு முன்னாடி அதற்கான செயல்பாடுகளை நீங்க
கண்டிப்பா
இல்ல இல்ல அதாவது
எடுத்திருக்கீங்களா? சீமான் அவர்கள் ஐந்து
எல்லா இதுவும்
அதாவது நாடார் மகாஜன சபை மட்டும் கிடையாது, இங்க இருக்க அனைத்து சங்கமுமே நாங்க வந்து முதலமைச்சருக்கு அதை கோரிக்கையா கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
வருடங்களுக்கு உங்க நிலைப்பாடு எடுக்கலன்னு சொல்றீங்க, நீங்க எடுத்திருக்கீங்களான்னு கேக்குறேன்.
அவங்க அதை நாங்க கொடுக்கும் போதெல்லாம் அவர் ஒரு காரணத்தை சொல்லி அவங்க தட்டி கழிச்சிட்டு இருக்காங்க. அதற்கான முயற்சிகள் தனியா நடந்துகிட்டு இருக்கு.
தொடர்பட்ட தொடர்ந்து மனு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இப்போ நான் இது வந்து நாங்க முதலமைச்சரை சந்திச்சோ இல்லை எங்க அண்ணாச்சிக்கிட்டயோ இது வந்து நாராயணாச்சிக்கிட்டயோ பனைமாரிய தலைவர்கிட்டயோ கொடுக்குற மனுக்கள் அது தனி. அதுக்கான முயற்சிகள் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்க அதுக்கு ஒவ்வொரு காரணம் சொல்றாங்க. நிச்சயமா அது விரைவில் சாத்தியமா நடைபெறக்கூடிய விஷயம். ஆனா அதற்காக முகநூல்ல இப்படி தரம் தாழ்ந்து எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் ஒரு சமுதாயத்தில் மதிக்கப்படக்கூடிய தலைவரை இப்படி அசிங்கப்படுத்துறது எந்த வகையில ஏற்றுக்க முடியும்? ஏன் சட்டம் வந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்கல? கிட்டத்தட்ட பதினாறு மாவட்டங்கள்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டும் இதுவரை அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அப்போ ஒரு பனைவாரிய தலைவருக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமைனா அப்ப நாங்க என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க?
வந்து கடைகள்ல வந்து இரண்டு பேருக்கும் ஒரு மோதல் இருக்குது.
ஆ யார் ரெண்டு பேருக்குள்ள?
முத்துரமேஷ் அவர்களுக்கும் இங்க வாரிய தலைவருக்கும் ஒரு
அந்த அந்த
இல்ல அப்படி
எந்த ஒரு
மோதல்
அந்த மாதிரி
மோதலும் கிடையாது.
மோதலே கிடையாது, கிடையவே கிடையாது.
விமர்சனம் இருக்குது. விமர்சனத்துக்கு
விமர்சனம் தவறான விமர்சனம் வைக்கிறது தான்.
விமர்சனம்ன்றது அதாவது இல்ல இல்ல அதாவது வந்து அண்ணாச்சி அவர்களுடைய வயது சர்வீஸ் வந்து இந்த முத்துரமேஷோட வயதோட ஒத்து கூட போவாது. அவரோட சர்வீஸ் இருக்குல்ல, அவரோட அனுபவமும் இவனோட வயதும் கூட ஒத்து போவாது. அவர் அளவுக்கு நம்ம இவரை ஈக்குவலா பேசுறதே வந்து அது அசிங்கம். இவன் வந்து அண்ணாச்சி அவர்கள், அதாவது இவங்க சமுதாயத்துல இருக்க இதை போல பெரியவர்களை வந்து பேசி இவன் பேர் புகழ் அடையணும். இப்போ நான் இவன் வந்து கீழ்நிலையில இருக்கான், இவன் வந்து என்ன பண்றான் மே ஆ
இல்ல சார், நான் கேட்டு முடிச்சிடுறேன். இந்த பிரச்சனைக்கு பின்னாடி சீமான் இருக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல பிரச்சனை பின்னாடி சீமான் இல்லை, இந்த பிரச்சனைக்கும் இவனுக்கும் சம்பந்தம் இல்லை.
இருக்கலாம்.
இவன் உள்ள நுழைஞ்சு இவன் பேர் வாங்குறதுக்காகவும் தன் சுயநலத்துக்காகவும் விளம்பரத்துக்காகவும் செய்யறான்றோம்
இல்ல, சமத்துவ மக்கள் கழகத்தினுடைய தலைவர் வந்து திமுக கூட்டணியில இருக்காங்க.
இருக்காரு.
அவங்க தி திமுக கூட்டணியில இருந்துட்டு இருக்கிறாப்புல. ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவரை, அதுவும் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு பனை வாரிய தலைவரை நாம் மிகப்பெரிய அளவில் கொச்சப்படுத்தி விமர்சனம் செய்தால் அதிமுக பக்கமோ இல்லை நாம் தமிழர் பக்கமோ நமக்கு ஒரு ஒரே ஒரு சீட்டு கிடைக்குமாங்கிற உள்நோக்கம் அவருக்கு இருக்குமோங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு. அதற்காக எங்களுடைய மூத்த தலைவரை இவர் தரம் தாழ்த்து விமர்சிக்கிறாரோங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது. ஒரே ஒரு சீட்டு ஏதாவது எதிர்கட்சியில கொடுத்துட மாட்டாங்களா, இப்படி நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு திமுக அங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவரை நாம் இப்படிலாம் தொடர்ந்து விமர்சனம் செய்தால் நமக்கு அந்த பக்கம் தான் ஒரு சீட்டு கிடைக்குமாங்கிறக்காக அப்படி
இல்லை இல்லை கிடைக்கும், இது அது இருக்கலாம். இல்லைன்னா நீங்க நீங்க அரசியல்ல யாராவது ஒருத்தர் பணம் கொடுத்து கூட இவனை ஏற்கலாம். அது போல எங்களுக்கு சந்தேகம். அதை தான் சொல்றேன், நீங்க கைது பண்ணி விசாரிங்கன்றோம் இவனை.
அந்த குற்றச்சாட்டை உங்க மேல வைக்கிறாரு அவர்.
யாரு?
திமுகவிடம் பணம் வாங்கி கொண்டுதான் இவங்க என்ன டார்கெட் பண்றாங்க.
நாங்க எங்க சமுதாய காவலர் நாராயணாச்சி மீது அசிங்கம் சேற்றை வாரி இறைத்த ஆதாரத்தோட பேசுறோம். அவன் மீது நடவடிக்கை எடுங்க அப்படின்றதான் எங்களுடைய கருத்து.
அதான் நீங்க வைக்கிற குற்றச்சாட்டு எல்லாமே அவர் வைக்கிறாரு. தேர்தல் வருது, தேர்தலுக்கு ஒன்பது மாத காலம் தான் இருக்குது.
அதிகமா வரி கட்டிய எம்எல்ஏ
அதாவது
அவர் வைக்கிற நீங்க வைக்கிற குற்றச்சாட்டை அவர் வைக்கிறாரு.
சொல்லுங்க. பணம் வாங்கிட்டுலாம் இல்ல இல்ல பணம் வாங்கிட்டு செய்யணுங்கிற அவசியம் இல்லை.
இல்ல இல்ல அதாவது அதி அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக வரி கட்டின எம்எல்ஏ லிஸ்ட்ல முதல்ல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்க நாராயணாச்சி தான். சிஎம் கூட கிடையாது. கவர்மெண்ட்டுக்கு முறையாக வரி கட்டி, அதிகமாக வரி கட்டி தமிழ்நாட்டுக்கு முறையாக வரி செலுத்துற லிஸ்ட்ல இருக்கிறவர் எங்கள் அண்ணாச்சி தான். அவர் வந்து யாருக்கிட்டையும் பணம் வாங்கிட்டு யாரையும் ஏமாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்களெல்லாம் இன்னைக்கு ஒன்றா வந்திருக்கோம்னா அண்ணாச்சி மேலே இருக்க பற்றுல வந்திருக்கோம். அவர் உண்மையான சமுதாய உணர்வாளர். சமுதாய சொந்தங்கள் எங்கே பாதிக்கப்பட்டாலும் அவருடைய குரல் இருந்துச்சு, இன்னைக்கும் இருந்துகிட்டு இருக்கோம். கலந்த காலங்களே அவரோட குரல் இருந்துச்சு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு மியத்தர் மீது தவறான ஒரு பதிவு வரும்போது சமுதாய சொந்தங்களாக தட்டி கேட்க வேண்டிய இடத்துல நாங்கள் இருக்கிறோம். அதனால இன்னைக்கு எல்லாரும் ஒன்று கூடி வந்து இது ஒரு இப்படி ஒரு தவறான செய்தி முகநூலில் உலவிக்கிட்டு இருக்கு, இதை வந்து நாங்கள் தட்டி பண்றோம்.
பொதுவாக தமிழ்நாடு நாடார் சங்கங்கிற பேர்லயே பொதுவா எல்லா சமுதாய தலைவர்களையுமே அவர் தொடர்ந்து விமர்சனம் செய்து கொண்டு இருக்கிறார்.
இவரை மட்டும் கிடையாது.
அதனாலதான் அந்த ஒரு இதுல இதுல தான் நாங்க வந்திருக்கிறோம்.
சபாநாயகர் கொடுத்துருக்காங்க.
இல்லைங்க, போன வாட்டி இல்ல இல்ல அதிமுக அதிமுகவினோட அமைச்சரவையில ஒரு நாடாருக்கு தான் மந்திரி பதவி கொடுத்திருந்தாங்க. இன்னைக்கு திமுகவினுடைய அமைச்சரவையில மூணு பேருக்கு மந்திரி பதவி கொடுத்திருக்காங்க. ஒருத்தருக்கு சபாநாயகர் பதவி கொடுத்திருக்காங்க. அதிமுகவை விட திமுக சிறப்பாக நாடார்களுக்கு இடஒதுக்கீட்டுல பங்கீடு கொடுத்துருந்தா சொல்லணும்.
நமக்கு தேவையானதை போராடி பெற்றது உங்க உரிமையா இருக்கும்.
இல்ல, அதிமுகவை விட அதிமுகவை விட திமுகவில் நாடாருக்கு பிரதிநிதித்துவம் அதிகமாக கொடுக்கப்பட்டுள்ளது. உங்க கேள்விக்கு தான். அதிமுகல ஒரு மந்திரி கொடுத்தாங்க, திமுக பிரதிநிதித்துவம் படி கொடுக்கணும்னா பத்து கொடுக்கணுங்க.
என்ன
நீங்க கேட்கற கேள்வி எனக்கு புரியுது. அதிமுகல ஒண்ணுதான் கொடுத்தாங்க, திமுகல மூணு மந்திரி ஒரு சபாநாயகர் கொடுத்துருக்காங்க. நாங்க அடுத்த வாட்டி எலெக்ஷன்ல இன்னும் கூட்டி கேட்க போறோம், புரியுதா? அதற்கான வழிமுறையில நாங்க எங்களுடைய கோரிக்கைகளை நாங்க முதல்ல
அமைப்புகள்ல வந்து எந்த எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, நாடார் சமுதாயத்துக்கு நல்லது செய்தால் இந்த அமைப்புகள் எல்லாம் பாராட்டும்.
பாராட்டும். இப்போ மூணு மந்திரி கொடுத்த உடனே திமுகவை பாராட்டினது நாங்க தான்.
நாடார் சமுதாயத்துக்கு எதிராக எது செய்தாலும் நாங்கள்
அதிமுக கிட்ட ஒரு அமைச்சர் கொடுக்கும்போது ஜெகன் ஜெகன்மோகன் வந்து பக்கத்து மாநிலத்தில் துணை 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 முதலமைச்சர் கொடுத்தாப்புல.
கொரோனா நிதி ஒரு கோடி ரூபாய் கொடுத்தது நாங்க தான்.
அப்போ நாங்களும் சொன்னோம், அதே மாதிரி அஞ்சு துணை முதலமைச்சர் கொடுங்க தமிழ்நாட்டில்னு சொல்லி எடப்பாடிக்கு கோரிக்கை வச்சது நாங்கள் தான். அதாவது சமுதாயத்திற்காக செய்வது வேறு.
இல்லை இந்த தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம்.
அதாவது க கல் இறக்குவதற்கான தொடர்ந்து இது வந்து நம்ம கோரிக்கையாக வச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து இவங்க அரசியலுக்காக சில கட்சிகள், இப்போ ஐயா கிருஷ்ணசாமி அவர்களோ விடுதலை இல்லை இல்லை அர அதாவது இதில் அரசு இல்லை இல்லை அரசியலுக்காக பண்ணுறது வேறு.
அரசியலுக்காக நீங்களே பண்ணுங்க, சமுதாயத்துக்காக நீங்க பண்ண மாட்டீங்களா?
இது வரைக்கும் கல் இறக்குற சம்பந்தமான போராட்டங்கள் நாங்கள் செய்தது உங்கள் கண்ணுக்கு படலேன்னு இருக்கு பார்த்தீங்களா? அதுதான் எங்களுடைய வருத்தம்.
ராஜரத்னம் ஸ்டேடியம் நடந்துச்சு,
கிட்டத்தட்ட இப்போ ராஜரத்ன ஸ்டேடியம் முன்னாடி ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பனையென்னும் கற்பக தெரு அந்த நிறுவனத்துடைய அந்த அமைப்பினுடைய தலைவர் கவிதா காந்தி அவர்கள் வழக்கறிஞர், அவங்க ஒரு போராட்டம் நடத்தினாங்க.
கவிதா எல்லாருமே ஆதரவு கொடுத்தோம்,
நாங்கள் எல்லாரும் ஆதரவு கொடுத்தோம், அந்த போராட்டத்தில் போய் கலந்துக்கிட்டோம். அதான் சொல்றல, சில எளிய மக்கள், எங்களை போன்ற எளிய மக்கள் கொடுக்கும் குரல்கள் இந்த மாதிரி பத்திரிகை மன்றத்துக்கு வந்தாதான் உங்களை நீங்கள கேள்வியாவது கேட்குறீங்க. அது வெளிச்சத்துக்கு வரல. ரெண்டு மாசத்துக்கு தான் நடந்துச்சு. கல் இறக்குறதுக்கு அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லி ராஜரத்னம் ஸ்டேடியம்ல பர்மிஷன் வாங்கி கற்பகதர் கவிதா காந்தி அவர்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. இல்லைங்க, அதாவது ஒரு
அந்த அந்த கோரிக்கை வச்சது
கொடுத்துருக்காங்க.
கொள்கை இல்லைங்க கொள்கை முடிவுல, அதாவது கொள்கை முடிவுல தலையிட்டு தலையிடுற அளவுக்கு வந்து வாரிய தலைவருக்கு அதிகாரம் இருக்குமான்னு பார்த்தோம்.
அவர் மூலமா எடுத்து போனா இன்னும் கொஞ்சம் எளிமையா இருக்கும். இல்ல ஒரு ரெக்கமெண்ட் பண்ணலாம்ல.
இல்லை இல்லை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ரெக்கமெண்ட்
கண்டிப்பா மனு கொடுத்துருக்காங்க,
மனு கொடுத்துருக்காப்புல.
பண்ணியிருக்காங்க.
கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க.
அங்கிருந்து நல்ல செய்தி வரும்னு சொல்லியிருக்காங்க, ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நல்ல செய்தி வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆவின் பால் பூத்து போலே டெட்ரா பேக்ல கல்லை கொண்டு வரதுக்கான முயற்சி எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான வழிமுறைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, பேசாமலாம் கிடையாது தம்பி. அதாவது இப்போ கூட சொல்றேன், எல்லா மாவட்டத்திலையும் பனை உறுப்பினர் சேர்க்கும் முகாம் நடந்துகிட்டே இருக்கு.
மனு கொடுத்துருக்காங்க.
வாரத்துக்கு இல்லை இல்லை வா சேர்க்கறதுக்கு ஒண்ணுமே தேவையில்லை. அதாவது நீங்க பணம் கட்டி கூட சேர வேண்டிய முகாம் நடந்துட்டு இருக்கு. முகாமில் போய் உங்க ஆதார் கார்டை அவங்க கேட்குற டீட்டெயில்ஸாக கொடுத்தா நீங்க ஈஸியாக சேர்ந்துக்கலாம். இதுல என்ன பிரச்சனைனா, கட்டிட தொழிலாளர்களை போய் நீங்க சேர்ந்தீங்கன்னா அங்க கிடக்கக்கூடிய தொகை அதிகமா இருக்குது. என்னவா இருக்குது? இப்போ இறந்தா அஞ்சு லட்சம் கிடைக்குது, திருமண தொகை அஞ்சு ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் கிடைக்குது, பனை தொழிலாளர்கள் கம்மியாக கிடைக்குது. அவர்கள் எல்லாமே பண்ற ஒரு ஆள் ஒரு உறுப்பினர் ஒரு ஒரு வாரியத்தில் தான் இருக்க முடியும். அதனால அங்கே சேர்றாங்க. இங்கேயுமே அதுக்கான முயற்சிகளை அண்ணாச்சி அவர்கள் எடுத்துட்டு இருக்காங்க. வாரிய தலைவர் வந்து சிறப்பான முறையில் கையாண்டு தான் நான் சொல்றேன்ல, ஒன்னே கால் லட்சம் இருந்ததை இறந்தா கொடுக்குற தொகையை ரெண்டரை லட்சமா மாத்திருக்காங்க. இப்படி வந்து பல விஷயங்கள் வந்து அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, செய்யாம இல்லை. அவங்க அதான் சொல்றல, பத்து வருஷமா அதிமுக ஆட்சியில வாரிய தலைவர் பதவியே போடல, அன்னைக்கு யாருமே கேட்கல. இன்னைக்கு மூணு வருஷமா ஒரு வாரிய தலைவர் பதினஞ்சாயிரம் பேரை மெம்பரா சேர்த்து ஒரு கோடி பனை விதையை விதைச்சு இவ்வளவு விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா ஒருத்தர் வேலை செய்யும் போது எவ்வளவு கேள்விகள் வருதுன்றதை பாருங்க.
அந்த பதவிக்கு ஆளே போடாம ஒருத்தர் கேள்வி கேட்கல, யாருமே எதிர்க்கல. நாங்களாம் குரல் கொடுத்துருந்தோம், ஏ வாரியத்துக்கு ஆள் போடுங்க, வாரியத்துக்கு ஆள் போடுங்க, ஆள் போடுங்க கத்திக்கிட்டு இருந்தோம். அன்னைக்கு வேற யாருமே கேட்கல. ஆனா இன்னைக்கு வாரியத்துக்கு ஆள் போட்டாச்சு, வாரியம் செயல்படுது. வாரிய ஆபீஸை கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் கழிச்சு திறந்திருக்கு. அப்ப அந்த வாரியத்தினுடைய அலுவலகம் இப்பதான் வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது எவ்வளவு கேள்விகள் வருதுன்னு பாருங்க. வந்து மூணு வருஷத்துல எவ்வளவு வேலை செஞ்சிருக்காருன்னு பாருங்க. இப்ப நான் சொன்ன டாக்குமெண்ட் பொய்னா நீங்க சொல்லுங்க, வாரியத்துல போய் செக் பண்ணுங்க, இருபத்தஞ்சாயிரம் மெம்பர் இருக்காங்களா இல்லையான்னு பாருங்க. இந்த ரெக்கார்டு சொல்லுது ஒரு கோடி பனை விதை விதைச்சிருக்காங்கன்னு சொல்லி. மாவட்டம் வாரியா எத்தனை விதை விதைச்சிருக்கோம் நாங்க கணக்கு கொடுக்குறேன்.
எல்லா அமைச்சர் கலந்துட்டாங்க.
இப்போ கிட்டத்தட்ட ஒன்பது அமைச்சர் கலந்துருக்காங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது.
மாவட்ட வாரியா அமைச்சர் கலந்துட்டாங்க. மாவட்ட வாரியா
மாவட்ட வாரியா ஒன்பது அமைச்சர் கலந்துருக்காங்க. எந்தெந்த மாவட்டத்துல எத்தனை எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க, எந்தெந்த மாவட்டத்துல எவ்வளவு விதை விதைச்சிருக்குன்னு சொல்லி இந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லா இருக்கு. நாங்க கொடுக்குற தகவல் எதுவுமே பொய் கிடையாது. இவ்வளவு வேலை செஞ்சிருக்காரு. அப்போ இப்போ ஏற்பட்ட தலைவரை இப்படி தவறா பேச வேண்டிய உள்நோக்கம் என்ன? நீ யார் யாருக்கிட்ட இவன் கையாளா இருக்கிறான்றதான் கேள்வி. ஆனா ஒரே ஒரு கோரிக்கை தான், பதினாறு மாவட்டத்துல அண்ணாச்சி நாராயணன் அவர்களை தவறாக பேசிய பனைவாரிய தலைவர் நாராயணாச்சி அவர்களை தவறாக பேசியவர்கள் மீது குற்ற சிஎஸ்ஆர் புகார் கொடுத்து சிஎஸ்ஆர் வாங்கப்பட்டிருக்கு. தயவு செய்து இந்த தமிழக அரசு உடனடியாக கைது நடவடிக்கைகளில் ஈடுபட்டு இது போன்ற குற்றவாளிகளை கைது செய்யணும்.
நடவடிக்கை.
அதே மாதிரி முதலமைச்சரை மிகவும் தரம் குறைவா இவர் பதிவு செய்திருக்கார். இவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இந்த பத்திரிகையாளர் மன்றத்தின் வாயிலாக தமிழக முதலமைச்சரிடம் அகில இந்திய நாடார் மகாஜன சபையின் சார்பாகவும் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து நாடார் அமைப்புகளின் சார்பாகவும் பனைவாரிய தலைவருடைய ஆதரவாளரின் சார்பாகவும் இந்த பத்திரிகையாளர் மன்றத்துக்கு கோரிக்கையாக வைக்கிறோம். ஐயா முதலமைச்சருக்கும் இதை கோரிக்கையாக வைக்கிறோம். நன்றி.